ஹாய் விவஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகா சாத்தான்குளத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க சாத்தான்குளத்தில் வந்து சுமாராக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நெடுங்கோம்னு சொல்லுவாங்க நெடுங்கோம் போகான்தான் நெடுங்குளத்துக்கு பக்கமாக இந்த இடம் அமைஞ்சிருக்குது மொத்தம் இதில் நாற்பத்தி ஏழு ஏக்கர் நாற்பத்தி ஏழு ஏக்கர் ப்ளஸ் ஒரு அடிஷனல் ஆகிட்டு ஒரு பதிமூணு ஏக்கர் மொத்தம் ஐம்பது ஏக்கர் இதில் வரும் இந்த நாற்பத்தி நாலு ஏக்கர் நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் ஒரே கையெழுத்தில் முடியும் அது அதோடு சேர்ந்து இந்த நாற்பத்தி ஏழோடு சேர்ந்து பக்கத்தில் ஒரு பதிமூணு ஜாயிண்ட்லேயே இருக்குது அதுவும் சேர்ந்து எடுக்குதா இருந்தால் அறுபது ஏக்கர் மொத்தம் ஆகுது நீங்கள் தேவையானால் அந்த அறுபது ஏக்கர் எடுக்க பதிமூணு எடுக்கலாம் இல்லைன்னா அந்த நாற்பத்தி ஏழு மட்டும் எடுத்தா போதும் ஸோ இப்படியாக நாற்பத்தி ஏழு அல்லது அறுபது ஏக்கராக எடுக்கதாக இருந்தால் மொத்தமாக எடுக்கதா இருந்தால் ஒரு ஏக்கருக்கு பதினோரு லட்சம் ஒரு சென்டோட விலை பதினோரு ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும் விலை வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது மாற்றிக்கலாம் குளிர் குறையும் மண் வந்து உங்களுக்கு செம்மண்ணும் வண்டல் மண்ணுமாக உள்ள மண் ஃபீவர் செம்மண் கிடையாது வண்டல் ரெண்டுமாக இருக்கும் செம்மண் டைப்லாம் எந்த போல் இருக்கும் ஆனால் மற்ற மண்ணும் கூட உண்டு இதில் நாற்பத்தி ஏழு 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 ஏக்கர் மட்டும் நாம் வந்து எடுக்கிறதாக இருந்தால் மூணு கிணறு அந்த மூணு கிணறுல ஒன்று வந்து பாலங்கிணறுமாங்க பாலங்கிணறுனா உங்களுக்கு ஓரளவுக்கு அது மூடப்பட்ட நிலையில் தான் இருக்கும் அது வேஸ்ட்டுன்னு சொல்லலாம் ஸோ முன்னால் அது வந்து பயன்படு பாட்டில் இருந்தனால சர்வீஸ் வந்து மூணு வச்சிருக்காங்க மூணு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது ஸோ மூணு கிணறு மூணு ஃப்ரீ சர்வீஸ் பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக ஒரு நானூறு அடி பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கும் அடி குறையாம நானூறு அடி இருக்கும் கையெழுத்து ஒரே கையெழுத்தில் முடிஞ்சிடும் இந்த பதிமூணு ஏக்கர் நீங்கள் இருந்தால் அதிலும் இது போல வந்து கிணறு சர்வீஸ் தனியாக இருக்கிறது அப்படிங்கும்போது இந்த அறுபது ஏக்கர் இருந்தால் நாலு சர்வீஸ் நாலு கிணறு ஆயிரும் வற்றாத தண்ணி விவசாயி நடந்துட்டு கூடிய ஒரு இடம் பஸ் ரோடு எப்பவும் போக்குவரத்து உள்ள இடம் அந்த ரோடு அப்படியே வந்து நாங்குநேரி வரக்கூடிய ரோடு மஞ்சிப்பட்டி வழியாக நாங்குநேரி வரக்கூடிய ரோடு சாத்தான்குளத்திலேருந்து சாத்தான்குளம் வந்து உங்களுக்கு ஹைவேஸ் ரோடு சாத்தான்குளம் ஹைவேஸ் ரோடு ஸோ பக்கத்தில் வந்து நடந்துட்டு இருக்குது உங்களுக்கு தேவையானால் நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு இடத்த காட்டுறோம் விலை வந்து கண்டிப்பாக பேச்சுவார்த்தைக்குட்பட்டது தான் நம்ம பேசிக்கலாம் நல்ல தண்ணி செழிப்புள்ள இடம் ரோடை பாருங்கள் நல்ல எந்த டேமேஜ் எல்லாம் பஸ் போகிறது பார்த்தீங்களா நல்ல பஸ் போக்குவரத்து உள்ள இடம் தான் எப்போதுமே ஸோ விலையும் உங்களுக்கு மிக சௌகரியமாக தான் இருக்குது உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் இடத்த வந்து காமிச்சிட்டு பார்த்துடலாம் தேங்க்யூ